வணக்கம் நண்பர்களே, இன்று பாட்டி வைத்த தக்காளி செடியில் தக்காளி அறுவடை செய்வதை காணலாம். இந்த செடியானது பாட்டியால் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வைக்கப்பட்டது. செடி வைக்கப்பட்ட போது என் மனைவி, இந்த இடத்திலே ஏன் செடி வைத்தீர்கள், இங்கு செடி வளராது, கற்களாக இருக்கிறது என்று சொன்னாள். ஆனால் பாட்டி வரும் என்று நம்பிக்கையாக வைத்தார். அதே போல செடி வைத்து ஒரு மாதத்திற்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு நாளில் ஒரு கிலோ தக்காளி அறுவடை செய்து மிரள வைத்துக் கொண்டிருக்கிறார் பாட்டி. உரம் என்று எதுவும் தனியாக செடிக்கு போடுவது இல்லை. சாம்பல் மற்றும் பிற காரணிகளே செடிக்கு உரமாக அளித்துக் கொண்டிருக்கிறார். நல்ல நாட்டு தக்காளிகள் கிடைப்பது அரிது. தக்காளி மிகவும் சுவையாகவும் புளிப்பு சுவையுடையதாகவும் அருமையான சுவையிலும் கிடைக்கிறது. தக்காளி விலைகள் வீட்டிலேயே தினம் ஒரு கிலோ தக்காளி அறுவடை செய்யும் பாட்டியின் மிகச் சாதுரியமான இந்த புத்திசாலித்தனமான செயல் எங்கள் வீட்டில் மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அருமையான பழங்கள் ஒவ்வொன்றும் நல்ல சுவை. நீங்களும் வீட்டில் தக்காளி செடி வைத்து பயன்பெறுங்கள்.